ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம்னா கட்டப்பை பிஸ்னஸ். கட்டப்பை பிஸ்னஸில் உங்களுக்கு வந்து பேசிக் எனக்கு டெய்லரிங் தெரியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக அந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணலாம். இனி வந்து ஃபெஸ்டிவல் டைம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு ஜவுளி கடைகளில் நிறையா கட்டப்பை தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ஃபேன்சி கடை, மளிகை கடையில் கூட இப்போ கட்டப்பை வந்து நிறையா விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்றப்போ இது வந்து ஒரு ஏதாவது சொல்கிறது ஒரு ஃபேமஸான பிஸ்னஸாக தான் இப்போ வரை ட்ரெண்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா பை அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. கட்டப்பை, மஞ்சப்பை இந்த மாதிரி உங்களுக்கு தைக்க தெரியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதுக்கேற்ற மெட்டீரியல் வாங்கி தைச்சி கொடுக்கலாம். ஒரு பீஸுக்கு தாராளமாக எனக்கு தெரிஞ்சு டென் ருபி தாராளமாக கிடைக்கும் ஒரு பீஸுக்கு. இதுலேயே சின்ன பையும் இருக்குது, பெரிய பையும் இருக்குது. துணி கொஞ்சம் குவாலிட்டியானது தாராளமாக நம்ம பதினஞ்சு ரூபா வரையும் வச்சு விற்கலாம். துணி கொஞ்சம் மெல்லிசானது பத்து ரூபா வரையும் கொடுக்கலாம். அப்படின்றப்போ அது உங்களுக்குமே ஒரு வருமானம் கிடைக்கும் தாராளமாக. இந்த பிஸ்னஸை கேர்ள்ஸ் கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம். ஏன் கட்டப்பை அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து பவர் மிஷின் தான் போட்டு தைப்பாங்க. அப்படின்றப்போ சர் சர்னு அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் போக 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 உங்களுக்கே அது ஈஸியாயிரும். சப்போஸ் இதை நான் தனியாக எடுத்து வீட்டில் இருந்தே பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க உங்கள் ஏரியா சைடு இருக்க துணி, அதாவது கடை சைடு போய் துணி கடை அந்த மாதிரி ஏரியாவில் போய் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி கட்டப்பை தைக்கிறதுக்கான துணி மெட்டீரியல் மட்டும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க மிஷினை வச்சு நீங்கள் தாராளமாக தைக்கலாம். ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸி தான், அவ்வளோ கஷ்டமானதான் கிடையாது. கட்டப்பை தைக்கிறது ரொம்ப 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 ஈஸி. மதுரை, கோயம்புத்தூர் இந்த ஏரியாவில் நிறைய கட்டப்பை தான் தைச்சி சேல்ஸ் பண்ணுறாங்க ஒவ்வொரு வீட்லேயும் சும்மா இருக்கிறவங்க. இதுவுமே ஒரு உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய பிஸ்னஸ் தான், தொழில் தான். பெண்கள் சும்மா இருக்கிறவங்கன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம். சப்போஸ் என்னால் வெளியில் போய் சேல்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம், உங்கள் வாட்ஸ்அப்பில் கூட இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டு விடலாம். அது மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக டெவலப் ஆகும். பக்கத்தில் இருக்க மளிகை கடை, சின்ன சின்ன கடைகளில் கூட இதை நீங்கள் வாங்கி இது பண்ணலாம், தச்சு கொடுக்கலாம். இந்த பிஸ்னஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் எப்படி தைக்கிறது அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலுமே போடுறேன். சும்மா இருந்து என்னங்க பண்ண போகிறோம், எதையாவது ஒன்று பண்ணுவோம் உங்கள் வாழ்க்கையில். எல்லாமே யாருமே கற்றுக்கிட்டு வரல வாழ்க்கையில், எல்லாருமே வந்து தான் பழகிருக்கோம். ஓகேங்களா? எதுவுமே நம்மளுக்கு வராதுன்னு நினைக்காதுங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய தொழிலாக தான் இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you so much.